இடி மின்னல் காதல் மார்ச் 29 முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
முருகருக்கும் தமிழர்களுக்கும் இடையான அந்த தொடர்பு சார்.
தமிழர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழுக்கும் ஏதேனும் ஒரு இழுக்கு என்றால் முதலில் ஓடி வந்த தெய்வமாக முருகன் இருந்திருக்கிறார். அதனாலதான் முருகனை வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இன்னும் சொல்ல போனா முருகனுடைய கதைகள் எல்லாம் பாருங்க, தமிழோடு சேர்ந்த கதைகள், தமிழரோடு சேர்ந்த கதைகள். அதனாலதான் முருகனை வந்து நம்ம தமிழ் மக்கள் ரொம்ப இறுக்கமா பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க இன்னைக்கு நினைக்கிற முருகன் அன்னைக்கு கிடையாது. சேவலை அறுத்து அந்த ரத்தத்துல சாப்பாட்டை பிசைஞ்சு அந்த ரத்த சோறை தான் முருகனுக்கு கொடுத்து முருகனை வந்து கொண்டாடினாங்க. இது வந்து வித்தியாசம். இன்னைக்கு அப்படி ஒரு முருக வழிபாடு கிடையாது. வெறியாடுதல்ங்கிறது தெய்வமே வந்துருச்சு அப்படிங்கிறத தாண்டி அது ஒரு தமிழருடைய வாழ்வியல் நம்பிக்கை. நீங்க sangakalam தொட்டு வெறியாடுதல் இங்க இருந்த மரபு. நான் ஒரு தெய்வத்தை கும்பிட்றேன்னா என் தெய்வம் எங்க கூட்டத்துல இருந்து ஒருத்த மேல இறங்கி எங்களுக்கு ஒரு வாக்கு சொன்னுச்சுன்னா எங்களுக்கு அது ஒரு பெரிய திருப்தி. ஆனா தமிழர்களினுடைய வழிபாடுங்கிறது என்ன அப்படின்னா, கனெக்ட் பண்ணி நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேன், இல்ல கடவுள்கிட்ட ஒரு விழைவு, ஒரு என்னுடைய ஏதாவது ஒண்ணத்தை நான் கேட்கறேன்னா, படையல் அப்படிங்கிறது கடவுளை சாப்பிடுன்னு சொல்றதுக்காக கிடையாது, கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்றதுக்கான ஒரு விஷயம். தொல்காப்பியர் அந்த ivagai nilangal, அந்த தெய்வங்களுடைய பேர்களை பட்டியலிடுறாரு. சேயோன், மாயோன், இந்திரன், வேந்தன், வாரணன். இப்ப முருகன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சேவலும் சரி மயிலும் சரி, அது மலை மேல இருக்கக்கூடிய உயிரினங்கள், அது முருகனுக்கு ஆயிடுச்சு. ஐந்தாக வகுத்தாலும் ஐந்து தெய்வம் வகுத்தாலும் இங்க அடிச்சுக்காம ஐந்து தெய்வத்தையும் ஐந்து நிலமும் ஏத்துக்கிட்டாங்கிறது நம்ம பெருமையா பார்க்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் குடியரசுத் தலைவரெல்லாம் சந்திச்சுட்டு வந்தீங்க. அந்த அனுபவங்கள்லாம் எப்படி இருந்தது சார்?
<laughs> நல்ல அனுபவம் தான். இந்திய எழுத்தாளர்கள், இளம் எழுத்தாளர்கள், PM யுவால தேர்வானவங்க எல்லாரையுமே வந்து நம்ம மதிப்பிற்குரிய பிரசிடென்ட் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல அனுபவமாக தான் இருந்துச்சு.
ஓகே சார், நீங்கள் இலக்கியம் சார்ந்தும் அதே மாதிரி உங்களுடைய எழுத்துக்கள் சார்ந்தும் நிறைய பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள். சரிங்க சார், இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் தமிழர்களோட வழிபாட்டு முறை, இதை பற்றி நம்ம பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய காலகட்டங்களில் எப்படி இருந்தது சார்? அதை பற்றின ஒரு அவுட்லைன் மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக சொன்னீங்கன்னா.
அதாவது வழிபடுதல் அப்படின்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தெய்வ நம்பிக்கை, அந்த தெய்வ நம்பிக்கைக்கு நம்ம ஒரு ஐடல் வைக்கிறோம், ஒரு உருவம் வைக்கிறோம். அந்த உருவத்தை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அந்த அந்த ஒரு ஐடலாக வைக்கப்பட்ட அந்த உருவத்துக்கு நம்மளுடைய பக்தியை நம்ம எப்படி செய்கிறோங்கிறத தான் நம்ம வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி பொதுவாக வழிபடுறது அப்படின்னா என்னென்னா, நம்ம ஒரு தேங்காய், பூ, வெத்தலை, வாழைப்பழம்லாம் வாங்கி ஒரு கூடையில் வச்சு ஒரு கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு 3 முறை சுற்றி வந்து கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்தோம்னா அது பேர் தான் வழிபடுதல் அப்படிங்கிறது.
இந்த வழிபடுறது இதே மாதிரி தான் நீங்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே இருந்துச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் இந்த வழிபடக்கூடிய முறைகள் அப்படிங்கிறது மாறும். இப்போ தமிழர்களுக்குன்னு ஒரு வழிபாடு இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாக சொல்லணும்னா இப்போ இன்னைக்கு இருக்க மாதிரியே இருந்துச்சுன்றதுக்கு நம்ம ஒன்றும் பெரிய ஆதாரங்கள் சங்க இலக்கியங்களில் கோயிலுக்குள்ளே எப்படியெல்லாம் வந்து வழிபாடுகள் நடந்ததுங்கிறது பெரிய நம்ம ஆய்வுகள் பண்ணோம்னாலும் நமக்கு பெருசாக அதில் விஷயங்கள் கிடையாது. ஆனால் தமிழர்களினுடைய வழிபாடுங்கிறது என்ன அப்படின்னா, கடவுளோட நான் என்னை வந்து கனெக்ட் பண்ணுறேன், கனெக்ட் பண்ணி நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், இல்லை கடவுள்கிட்ட ஒரு விழைவு, ஒரு என்னுடைய ஏதாவது ஒன்றத்தை நான் கேட்குறேன்னா நான் அவரை வழிபட போகிறேன். அதுக்கு எனக்கும் அவருக்கும் நடுவில் இருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா சோறு மட்டும்தான். அதனால தான் படையல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழர்களுக்கே உரிய ரொம்ப தொன்காலங்கள் இருந்து இருந்த ஒரு வழிபாட்டு முறை. அதனால தான் இன்றைக்கும் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு முனீஸ்வரனை வணங்குறோம் அப்படின்னா, இல்லை ஒரு கருப்பனை வணங்குறோம் அப்படின்னா பெரிய பிரயத்தனமான வழிபாடுகள்லாம் இருக்காது. பெரிய இலை போடுவாங்க, சமைச்சு இல்லை பொங்க வச்சு எல்லாத்தையும் அந்த இலையில கொட்டுவாங்க, கையெடுத்து கும்பிட்டு ஒரு சூடை ஏற்றுனாங்கன்னா அந்த வழிபாடு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் அந்த வழிபாடு. அப்போ நான் எப்படி நினைக்கிறேன்னா, தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடுங்கிறது கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் நடுவில் ஒரு உணவு வந்து ஒரு மீடியமாக இருந்தது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஃபுட் is every thing, சாப்பாடு தான் எல்லாமே. நம்ம உணவு வைக்கிறது வந்து வேற. இன்னைக்கு வந்து நம்ம வழிபாட்டுக்கு நம்ம உணவு வைக்கிறோம்னா அது என்னவாகி போச்சுன்னா கடவுளுக்கு நம்ம நைவேத்தியம் வைக்கிறோம் அப்படின்னு மாறிடுச்சு. அதாவது கடவுள் சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனால் அன்றைக்கு தமிழர்களுடைய பண்டைய வழிபாட்டு முறையில் சோறு போடுறது, சாப்பாடு வச்சு படையல் அப்படிங்கிறது கடவுளை சாப்பிடுன்னு சொல்றதுக்காக கிடையாது, கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்றதுக்கான ஒரு விஷயம். இப்போ நம்ம இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு ட்ரீட் வைக்கணும்னா நம்ம முக்கியமாக என்ன சொல்றோம்னா ஒரு டின்னர் போகலாம், ஒரு சாப்பாடு தான் நமக்கான ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு வெளிப்பாடு. அப்போ அன்னைக்கு தமிழர்கள் தங்களுடைய வாழ்க்கை நடந்த எல்லாத்துக்கும் என்ன மகிழ்ச்சியின் வெளிப்பாடுனா சாப்பாடு தான் மகிழ்ச்சியின் வெளிப்பாடு எல்லாத்துக்கும். அதனால தான் நீங்கள் ஒரு சங்க இலக்கியம் பார்த்தீங்கன்னா பெண் பிடிச்சவனோட ஒரு பெண் போயிட்டான்னா அவங்க அம்மா ஏங்கி எப்போ வருவாளோ என் பொண்ணுன்னு ஆசை கேட்குறா. அப்போ காக்காவை பார்த்து சொல்கிறா, நீ கத்தனா சொந்தக்காரங்க வருவாங்களாமே, நீ கத்த என் பொண்ணும் என் மாப்பிள்ளையும் வரணும்னு, அப்படி நீ கத்தனா உனக்கு நான் தங்க கிண்ணத்துல சாப்பாடு செஞ்சு உனக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன். அப்போ எவ்ரி திங் நீங்கள் தமிழிடத்தின எல்லாமே ஒரு உணவோடு சேர்ந்த ஒரு பண்பாடு. என்னை பொறுத்தவரைக்கும் தமிழர்களுக்கு உணவு வந்து வெறும் உணவு மட்டும் இல்லை, சொல்லப்போனால் பக்தியினுடைய இன்னொரு சொல்லே வந்து சோறு அப்படிங்கிற அந்த உணவு தான்.
இப்போ நீங்கள் வந்து வழிபாடு அப்படிங்கிறதுக்கு வந்து தமிழர்கள் எப்படி வழிபாடை பார்த்தாங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா பழந்தமிழகத்தில் அது ivagai nilangaளாக இருந்தப்ப ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரே ஒவ்வொரு கடவுள்கள் இருந்திருக்காங்க. அந்த கடவுள்கள் அந்த நிலத்துக்கு எப்படி மாறுபட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு அந்த வழிபாடு எதனால தேவைப்பட்டது?
இந்த ஐவகைங்கிற கான்செப்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இன கூட்டத்துக்கும் ஒரு லாங்குவேஜ், ஒரு மொழி வந்து இலக்கணம் சொல்லும்போது அந்த மொழியில் இருக்கிற எழுத்துக்கு இலக்கணம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த எழுத்து மூலயமா சேர்த்து உருவாகிற ஒரு சொல்லுக்கு வந்து விளக்கம் கொடுப்பாங்க. ஆனால் உலகத்திலேயே எழுத்துக்கு சொல்லுக்கு இலக்கணம் சொல்றது போய் அந்த மொழியை பேசுகிற மக்களுக்குன்னு ஒரு வாழ்க்கைக்கு இலக்கணம் சொன்ன ஒன்றே ஒன்று tamil மட்டும்தான். அதுதான் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தில் தான் நம்ம சொல்கிற இந்த ivagai nilangal, நிலமும் பொழுதும் தமிழர்கள் எவ்வளவு அழகாக அதை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ரொம்ப அழகாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி நிலம் சார்ந்து ஐந்தா பிரித்து அந்த ஒவ்வொரு நிலத்துக்குன்னு ஒரு மக்கள் கூட்டம், அந்த ஒவ்வொரு நிலத்துக்குன்னு ஒரு கடவுள், அந்த ஒவ்வொரு நிலத்துக்குன்னு ஒரு உணவு, அந்த ஒவ்வொரு நிலத்துக்குன்னு ஒரு தொழில், அந்த ஒவ்வொரு நிலத்துக்குன்னு ஒரு காதல், அந்த ஒவ்வொரு நிலத்துக்குன்னு ஒரு பிரிவு, இந்த மாதிரி வந்து ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இலக்கணத்தை தமிழில் தவிர, தமிழர்களிடம் தவிர நம்ம வேற ஒருத்தங்கிட்ட மேபி இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம இங்கே நம்ம பார்த்து வியக்கிற அளவுக்கு இருந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. இப்போ நீங்கள் கேட்குறது தான் அந்த தெய்வம் அப்படிங்கிறது. இன்னைக்கு நமக்கு அப்படி இல்லை. நான் வந்து ஒரு ஊட்டியில் மலை மேலே இருந்தால் கூட எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னா திருச்செந்தூர் முருகனை போய் நான் தரிசனம் பண்ணலாம். இல்லை இல்லை நான் குறிஞ்சி நிலம், அவர் நெய்தல் நிலம் ஆச்சுங்கிறதா இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு நமக்கு வந்து எல்லா தெய்வங்களையும் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். இன்னும் வெளியில போய் மற்ற மதங்களையும் நம்ம ஏற்றுக்கிறோம். அப்படி நம்ம இன்னைக்கு ஒரு விசாலமாயிடுச்சு. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், தொல்காப்பியர் அந்த ivagai nilangal, அந்த தெய்வங்களுடைய பேர்களை பட்டியலிடுறாரு. அதில் சேயோன், மாயோன், இந்திரன், வேந்தன், வாரணன் அப்படின்னு ஒரு நாளை தான் சொல்றாரு. கொற்றவையை வந்து தொல்காப்பியர் அங்கே சொல்லலை. ஆனால் பின்னாடி கொற்றவை பாலை நிலத்தோடு சேர்ந்து பேசப்படக்கூடிய ஒரு தெய்வமாக வருது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சேயோன்கிறது ஒரு மொழி அறிஞர்களிடம் ஒரு சின்ன ஒரு முரண் உண்டு. சிலர் சேயோன்னா அது சிவபெருமானுங்கிறாங்க, சிலர் இல்லை இல்லை சேயோன்னா சிவந்தவன், அது முருகனை சொல்லக்கூடியது இல்லை, அது சிவனை சொல்லக்கூடியது தான், இல்லை சேய்னா வந்து முருகனை தான் சொல்லக்கூடிய வேர்ச்சொல், அது முருகனை சொன்னது தான் ஒரு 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 வாத பிரதிவாதம் இருந்துக்கிட்டே இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமாக யோசிச்சிங்கன்னா முருகன் வேறு சிவன் வேறுன்னு நினைக்கவே கூடாது. ரெண்டுமே வந்து வேறு வேறு வடிவம், ஆனால் ஒரே தத்துவம். அது வந்து நம்ம சங்க இலக்கியங்களை நிறைய படிக்கும்போது நம்ம அதை உணரலாம். அப்போ சேயோன்கிறது ரெண்டு பேருமே குறிக்கிறது தான். அது சிவபெருமானையும் குறிக்கும், முருகனையும் குறிக்கும். ஆனால் நம்ம மற்ற பாடல்களை பார்க்கும்போது என்ன ரொம்ப தெளிவாக தெரியுதுன்னா சேயோன் என்பது முருகன் தான் அப்படிங்கிறது நம்ம மற்ற சங்க இலக்கிய வழிபாட்டில் குறிஞ்சி நிலத்தினாலே முருகன் வர்றதை வச்சு தெரிஞ்சுக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்து வந்தோம்னா காடு. இப்போ காட்டுக்கு யாரு அப்படின்னா நம்ம முல்லை நிலத்துக்கு பெருமாளை, திருமாலை வந்து நம்ம தெய்வமாக சொல்லுகிறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயலும் வயல் சார்ந்த இடம் மருதம்னா அது ஒரு ஊராயிடுது, அது ஒரு நகரம் மயமான ஒரு ஊராயிடுது. அப்போ அங்கே வந்து வேந்தன், அந்த வேந்தன்கிறது ரெண்டு விதமான பொருள் சொல்றாங்க. இந்திரன் அப்படிங்கிற ஒரு பொருள், இல்லை அந்த நாட்டை ஆட்சி செய்த மன்னன், இல்லை அந்த நாட்டுக்கு வளம் சேர்த்த ஒரு முன்னாடி இருந்த, இப்போ நம்ம இன்னைக்கு ராஜராஜன் தெய்வமா வணங்குற மாதிரி முன்னாடி வளம் சேர்த்த ஒரு மன்னனையோ தெய்வமாக வணங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து வாரணன் வராரு. நமக்கு என்ன ஒரு தெளிவு வேணும்னா, சமஸ்கிருதத்துல சொல்ற வருணன் வேற, இங்க இருக்கிற வாரணன் வேற. ஏன்னா அந்த வருணன் மழைக்கான கடவுள், இந்த வாரணன் கடலுக்கான கடவுள். அதனால ரெண்டும் நீர் தான். மேபி அதனால ஒரு ஒற்றுமை கூட அங்கே இங்கே இருக்கலாம். ஆனா இந்த வாரணனும் அந்த வருணனும் ஒண்ணுன்னு சொல்றது எப்படின்னு எனக்கு அதுல பெரிய உடன்பாடு கிடையாது. இப்போ வாரணன் வராரு, கடைசியா கொற்றவை பாலை நிலத்துக்கு வரா. அது உங்களுக்கு தெரியும், பாலை நிலம் ரொம்ப ரொம்ப எப்பவுமே அந்தந்த நில அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் தெய்வங்களும் வந்து இருக்கும். இது ரொம்ப அழகா சொல்லுவாங்க, இது இப்படி இப்படி ஒரு தெய்வ வடிவமைப்பை எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, அந்த ஒன்று ஒன்றுத்துக்கும். இப்போ murugan எடுத்துக்கிட்டிங்கன்னா சேவலும் சரி மயிலும் சரி, அது மலை மேலே இருக்கக்கூடிய உயிரினங்கள், அது முருகனுக்கு ஆயிடுச்சு. மலை மேலே தான் வேல் மாதிரியான ஈட்டி வச்சு வேட்டையாடுறதுக்கு ரொம்ப வசதியானது, அதனால murugan கையில் அந்த வேல் வருது. முல்லை நிலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப இருளான ஒன்று, காடு, அது உள்ள மறைஞ்சி எப்பவுமே ஒரு இருள் இருக்கக்கூடிய ஒன்று. நீங்கள் திருமால்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது ஒரு வந்து கருப்பானவர் தான், கரிய நிறத்து கடவுள் தான். அப்போ அந்த இருளை நாங்கள் பார்த்து பயப்படுகிறோம். அந்த இருளுக்கு ஒரு தெய்வத்தை அந்த நிறத்திலேயே வைக்கிறார்கள். அந்த தெய்வம் எங்களை இந்த இருளில் இருந்து காப்பாற்றும். இதுதான் நம்ம ஆதி தமிழர்கள் அப்படிதான் அந்த வரையறையை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் அது இன்னைக்கு பெருமாள் மாதிரி ஒரு பெரிய பெருந்தெய்வமாக இன்னைக்கு அது மாறிடுச்சு. இதுதான் அந்த 5 நிலங்களுக்கான 5 தெய்வங்கள். இது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வம் இன்னொரு தெய்வத்தை வணங்கலையாலாம் கேட்காதீங்க. சங்க இலக்கியத்துல நெய்தல் நில மக்கள் முருகனை வணங்கியதும் உண்டு, குறிஞ்சி நில மக்கள் நெய்தல் தெய்வத்தை வணங்கினதும் உண்டு. அவங்க அதை வணங்கியதற்கான சின்ன சின்ன விடயங்கள் கூட சங்க காலங்கள்ல உண்டு. அதனால அப்பவும் நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, ஐந்தாக வகுத்தாலும் 5 தெய்வம் வகுத்தாலும் அங்க அடிச்சுக்காம 5 தெய்வத்தையும் 5 நிலமும் ஏத்துக்கிட்டாங்கிறது நம்ம பெருமையா பார்க்கணும்.
இப்போ டீட்டெயில்டாக இந்த ivagai nilangalum அதற்கான கடவுள்கள் பற்றி நீங்கள் விளக்கியிருக்கீங்க. இப்போ தமிழர்கள் வழிபாடு அப்படின்னு நம்ம சொன்னாலே அது வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக முருகர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம வந்து தவிர்க்கவே முடியாது. இப்போ நீங்கள் முருகரை பற்றி அந்த ivagai nilangal சார்ந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. முருகருக்கும் தமிழர்களுக்கும் இடையான அந்த தொடர்பு சார், இதை பற்றி சில விஷயங்கள்.
அதாவது murugan வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காவே tamil கடவுள்ல வந்து வந்து சேர்ந்துட்டார். நான் அதான் விளையாட்டாக வந்து கேட்பேன், இப்போ மற்ற தெய்வங்கள்லாம் tamil கடவுள் இல்லையா அப்படின்னு நான் நினைப்பேன். இப்போ சிவபெருமான்னு எடுத்துக்கோங்களேன், திருவாசகத்துக்காக ஒரு வேதியர் கோலத்துல உட்கார்ந்து இரவெல்லாம் மணிவாசகர் சொல்ல சொல்ல தன்னுடைய அவருடைய திருவாசகத்தை எழுதி தன்னுடைய கையொப்பத்தை போட்டு கொடுக்குறாருன்னா, அப்போ சிவபெருமான் வந்து tamil தெய்வம் இல்லையா? இல்லை பிள்ளை tamil பாடியதற்காக முத்துமாலை கொடுக்கிறாள் மீனாட்சி அப்படின்னா, அப்போ எங்கள் அம்மா வந்து tamil தெய்வம் இல்லாமல் இருக்க முடியுமா? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் வேணான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் நீ எனக்கு தான். ஔவையார் வந்து விநாயகர்கிட்ட போய் கேட்குறாங்கன்னா, அப்போ விநாயகரை tamil கடவுளை சேர்க்கலாமா வேண்டாமா? அப்புறம் அவர் பின்னாடி வந்தாருன்ற வரலாறுலாம் ரெண்டாவது வச்சுக்கோங்க. ஆனால் ஔவையார் பாடுறாங்களே, ஔவை கேட்குறாள் tamil மூன்றும் தா அப்படின்னு விநாயகரை கேட்குறாங்க. அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஆழ்வார் பாடுறாருல, பைனாக பைய சுருட்டிட்டு என் பின்னாடி வாடான உடனே காஞ்சிபுரத்துல இருக்க வரதர் பாம்பு படுக்கையை சுத்திக்கிட்டு அவர் பின்னாடி போறாருன்னா, அப்ப அந்த தமிழுக்கு இப்ப இந்த தெய்வங்கள் எல்லாம் வரலன்னா அப்ப இதெல்லாம் தமிழ் தெய்வம் கிடையாதா? இப்போ முருகர் மட்டும்தான் தமிழ் தெய்வமா அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன், ஏன் முருகன் மட்டும் தமிழ் தெய்வம் ஆனான்னா, நம்ம இந்த ஆன்மீகம் சார்ந்த வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது தமிழர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழுக்கும் ஏதேனும் ஒரு இழுக்கு என்றால் முதலில் ஓடி வந்த தெய்வமாக முருகன் இருந்திருக்கிறார். அதனாலதான் முருகனை வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். ரெண்டாவது, நீங்க வரலாற்றுல மற்ற தெய்வங்கள் மற்ற மக்களோடு போய் கலந்துருச்சு. நீங்க இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் காளியும் நம்ம சொல்லக்கூடிய மாயோன் சேயோன் கொற்றவையோட ஒரு எக்ஸ்பான்ஷனா அது போய் சேர்ந்துருக்கு. ஆனா முருகன் பார்த்தீங்கன்னா நீங்க வட இந்தியாவில் போனீங்கன்னா இங்க இருக்க அளவுக்கு அவர் அவ்வளோ பிரபலமாக முருகன் அங்கே கிடையாது. விநாயகருக்கு இருக்கிற பிரபலத்துவம் வந்து முருகனுக்கு அங்கே இல்லைங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ முருகனுடைய ஆறுபடை வீடுகளும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா முருகனுடைய கதைகள் எல்லாம் பாருங்க, தமிழோடு சேர்ந்த கதைகள், தமிழரோடு சேர்ந்த கதைகள். அதனாலதான் முருகனை வந்து நம்ம தமிழ் மக்கள் ரொம்ப இறுக்கமா பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து நீங்க முருகன் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பெரிய கிராஃப் லைன் இருக்கு. நீங்க இன்னைக்கு நினைக்கிற முருகன் அன்னைக்கு கிடையாது. இப்போ இன்னைக்கு முருகன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும், பழனி முருகன் எப்படி இருக்காருன்னு தெரியும். ஆனா சங்க காலங்கள்ல 2000 வருஷத்துக்கு முன்னாடி முருகன் வந்து இப்ப இருக்கிற மாதிரியான முருகனாலாம் கிடையாது. அப்ப அவனுடைய நீங்க அந்த காலத்துல பாத்தீங்கன்னா முருகன் வந்து வேலன் அப்படிங்கிற பேர் தான் ரொம்ப முக்கியம். இன்னும் நான் சொல்ல போனா நீங்க சிலப்பதிகாரம்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வேலன் மேல ரொம்ப ஈர்ப்போட வந்து அவரை வந்து கும்பிடுவாங்களாம். இன்னும் நான் ரொம்ப தெளிவா சொல்லணும்னா இன்னைக்கு கிருஷ்ணருக்கு ஒரு மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கு பாருங்க. பெண்கள் எல்லாம் கொஞ்சக்கூடிய, பெண்கள் எல்லாம் ஏங்கி வரக்கூடிய ஒரு அழகன் கிருஷ்ணன்ங்கிறது 2000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ரோலை பண்ணது முருகன் தான். அவனுக்கு தான் அந்த ரோல் இருந்துச்சு, வேலனுக்கு தான். நீங்க சங்க இலக்கியம் பார்த்தீங்கன்னா இல்லை சிலப்பதிகாரமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் அதிகமாக வரும். அதனாலதான் கோவலனை சொல்லும் போது கூட அவன் அவ்வளவு அழகா இருக்கான்னு சொல்ல எதை எடுக்கிறாங்கன்னா முருகனை எடுத்து இளங்கோவடிகள் சொல்றார். தெரியும் அவர் சமண சமயத்துக்கு வந்துட்டார். ஆனாலும் கோவலன் எவ்வளவு அழகுனா முருகன் மாதிரி அவன் அழகா இருக்கான். அப்ப முருகனே என்ன ஆயிட்டாருன்னா ஹேண்ட்ஸமான ஒரு கடவுள்னா அது முருகன் தான் அப்படிங்கிறது வந்து சங்க காலத்துல இருந்தே நம்ம அதை வந்து ஏத்துக்கிறோம். ஏன்னா அவன் பேரே அதுதான், முருகு என்றால் அழகுன்னு அர்த்தம். இப்போ அழகான கடவுள்லாம் இல்லை, பேரே அவன் அழகன் தான், ஆளும் அழகன் தான். அதனாலதான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிகள் கொண்டாடக்கூடிய ஒரு தெய்வமா ஒரு காலத்துல இருந்திருக்காரு. இன்னைக்கு அந்த பொறுப்பை கிருஷ்ணர் வாங்கிக்கிட்டாரு, முருகர் அதுல இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, அப்போ முருகனுடைய வழிபாடு வேற, நீங்க இப்ப இருக்க மாதிரி கிடையாது. இப்போ நம்ம முருகனுடைய பிரசாதம் வேற. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்துல சேவலை அறுத்து அந்த ரத்தத்துல சாப்பாட்டை பிசைஞ்சு அந்த ரத்த சோறை தான் முருகனுக்கு கொடுத்து முருகனை வந்து கொண்டாடினாங்க. இது வந்து வித்தியாசம். இன்னைக்கு அப்படி ஒரு முருக வழிபாடு கிடையாது. மூணாவது ரொம்ப மாறுபடுறது, இன்னைக்கு நீங்க கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா பேச்சியம்மா, முத்தாலம்மா, கருப்பசாமி எல்லாம் நம்ம மேல இறங்கி வந்து ஆடுவாங்க. இதுக்கு பேரு வெறி ஆடுதல்னு பேரு.
இது இன்னைக்கு எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா வெறியாடுதல்ங்கிறது தெய்வமே வந்துருச்சு அப்படிங்கிறத தாண்டி அது ஒரு தமிழருடைய வாழ்வியல் நம்பிக்கை. நீங்க sangakalam தொட்டு வெறியாடுதல் இங்க இருந்த மரபு. நான் ஒரு தெய்வத்தை கும்பிட்றேன்னா என் தெய்வம் எங்க கூட்டத்துல இருந்து ஒருத்த மேல இறங்கி எங்களுக்கு ஒரு வாக்கு சொன்னுச்சுன்னா எங்களுக்கு அது ஒரு பெரிய திருப்தி. பெருசா ஒண்ணு வாக்கு சொல்லாது, நீ கொடுத்த சாப்பாடை நான் ஏத்துக்கிறேன்டா, உன் குலம் நல்லா இருக்கும்டா, நீ நல்லா இருப்படா, அவ்வளவுதான். அது தெய்வம் சொல்லிச்சோ இல்லை அவன் சொன்னானோ, ஆனா அவன் மூலியமா என் தெய்வம் சொல்லிச்சோ, எனக்கு அது ஒரு சந்தோஷம். இந்த வெறியாடுதல் நம்ம கிட்ட இருந்து பாரம்பரியமான ஒண்ணு. நீங்க எல்லா இலக்கியத்திலும் அது இருக்கு. சிலப்பதிகாரம் உட்பட நீங்க பாத்தீங்கன்னா ஷாலினி மேல கொற்றவை வந்து ஆடுறதை பார்க்க முடியுது. அப்ப எல்லா இடத்துலயும் இந்த வெறியாடல் உண்டு. இப்ப இன்னைக்கு இந்த வெறியாடல் நம்ம அதை எப்படி சொல்றோம்னா சாமி ஆடுறது அப்படின்னு சொல்றோம். இந்த சாமி ஆடுறதுல யாரெல்லாம் வராங்கன்னு பாத்தீங்கன்னா சிறு தெய்வங்கள்லாம் வந்துட்டாங்க. பெருந்தெய்வங்கள்லாம் இப்ப இதுக்குள்ள வர்றதில்லை. நம்ம எங்கேயாவது பெருமாள் வந்து ஆடுறாரு, முருகன் வந்து ஆடுறாரு, சிவபெருமான் வந்து ஆடுறாருங்கிறது ரொம்ப கம்மி. பெரியாண்டவர் ஆடுறாருங்கிறோம். பெரியாண்டவர் யாருமே இல்லை, சிவபெருமான் தான். ஆனா பெரியாண்டவர் ஆடுறாருங்கிறாங்க. யாராவது கபாலீஸ்வரர் வந்து மயிலாப்பூர்ல சாமி ஆடுறாரு அப்படின்னா நம்ம சொல்றது இல்லை. ஏன்னா பெரிய தெய்வங்கள் அந்த கேட்டகரியில இருந்து இப்போ அவங்க வேற கேட்டகரியில நின்னுட்டாங்க இப்போ இன்னைக்கு. ஆனா முருகன் ஒரு காலத்தில் மனிதர்கள் மீது வந்து இறங்கி வெறியாடி குறி சொல்லி இருக்கக்கூடிய தெய்வமாக தான் முருகன் நம்ம மண்ணில் இருந்திருக்கார். அப்ப பாருங்க, முருகன் வந்து அவ்வளவு பழைய தெய்வமாக இருந்து, அழகனாக இருந்து, பெண்கள் விரும்பக்கூடிய ஒரு தெய்வமாக இருந்து, அவன் வெறியாடக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பாமர மக்களுக்குமான ஒரு குல தெய்வமாக இருந்து, இன்றைக்கு தமிழன் ஆறுபடை வீடுகளையும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிற, எத்தனை ஆட்சி மாறினாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறது முருகன் மட்டும்தான்.
நீங்கள் நேரம் அளித்து இவ்வளோ தகவல்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
இடி மின்னல் காதல் மார்ச் 29 முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.